ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது நான் உனக்கு சத்தியமிட்டு வாக்கு கொடுக்கிறேன். என்னுடைய இந்த பதிவை கேட்டு முடித்த 10 நிமிஷத்தில் நீ எதிர்பார்க்காத ஒரு அற்புதமான மாற்றம் நிகழும். அந்த மாற்றம் உன் மனக்கலக்கத்தை போக்கி உன் மனசுக்கு நிம்மதியை தரும் விதத்தில் நல்ல நிகழ்வுகளை நடத்த தான் போகுது. காரணம் இல்லாமல் நான் யாரை தேடியும் வரமாட்டேன்னு உனக்கு தெரியும் தானே? இப்போது நானே உனக்கு சத்தியம் பண்ணி கொடுக்குறேன்னா நிச்சயமா நீ எதிர்பார்த்த நல்லதை நடத்தி தரதான் வந்திருக்கேன்றதை புரிஞ்சுக்கோ. நீ ஒரு விஷயம் உறுதியாக நடக்கணும்னு எதிர்பார்க்கும் போது இந்த பிரபஞ்சமே உனக்கு துணையாக இருந்து நீ நினைச்சதை நடத்தி முடிக்கும். நீ உன்னுடைய உறுதியில் கொஞ்சம் கூட நம்பிக்கை இழப்பை எடுக்காத வருதியில, அதாவது உன் மனசுல கொஞ்சம் கூட நம்பிக்கையை குறைத்து கொள்ளாமல் இருக்கும் வரையிலும் நான் நிச்சயமாக உனக்கான வாய்ப்பையும் உண்டாக்கி தருவேன். நான் உனக்கு கொடுக்கக்கூடிய வாய்ப்புல உன்னுடைய முழு திறமைகளையும் பயன்படுத்தி நீ சிறப்பாக ஜெயித்து வாழ வேண்டும் என் செல்லமே. அப்புறம் இந்த வாய்ப்பு இன்னும் இன்னும் நீ வெற்றி பெறுவதற்கு பல வாய்ப்புகளை கொடுக்கும். இத்தனை நாட்களாக நீ இழந்ததை விடவும் நீ எதிர்பார்த்ததை விடவும் 2 மடங்கு அதிகமாகவே உன் வாழ்க்கையில கொடுக்க போறேன். கொஞ்சம் பொறுமையாயிரு. நீ வேண்டியதும் நீ ஆசைப்பட்டதும் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். நீ பல விஷயங்களை பல பேர்கிட்ட எதிர்பார்த்து ஏமாற்றம் மட்டுமே பார்த்துருக்க. ஆனால் இப்போது முழுவதுமாக என்னை நம்பி வந்து என்கிட்ட எதிர்பார்த்து காத்திருக்கும் போது நீ நினைச்சத எப்படி நடத்தி கொடுக்காமல் இருப்பேன்? சில நேரங்களில் நீ நினைச்சது போல சில விஷயம் நடக்காம போகும்போது முட்டி மோதி திணறி சண்டை போட்டு கவலைப்படுறதை விட அமைதியாக இருந்தாலே அத்தனையும் சரியாக முடிஞ்சிடும். இனி நீயே உனக்கு எது நல்லதோ அதை நடத்துமா தாயேன்னு உன் வாழ்க்கையை என்னிடம் ஒப்படைக்கும்படி உனக்கான நல்லதை நான் செய்ய போறேன். உனக்கு எது நல்லதோ, எது உனக்கு நிம்மதியை தருமோ, எது உனக்கான சந்தோஷத்தை தருமோ அதை நிச்சயமாக நான் தருவேன். உன் வாழ்க்கை பயணத்திற்கு நீ தயாராக இரு. இந்த முறை நிச்சயமாக அது வெற்றி பயணமாகத்தான் இருக்கும். எப்போதுமே நேர்மறை எண்ணத்தோட இரு. சின்ன வயசுல இருந்து இது வரைக்கும் நிறைய கஷ்டங்களை பார்த்து வளர்ந்து இன்னைக்கு எப்படியாவது முன்னேறணுன்ற வைராகியத்தோட பல தடைகளையும் மன தைரியத்தோட எதிர்கொண்டு வருகிறாய். எத்தனை தடங்கள் வந்தாலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் உன் மன தைரியத்தோட நீ வாழணும். ஒருபோதும் நடக்கிற எதை பார்த்தும் சோர்ந்தோ துவண்டோ போகாதே என் செல்லமே. ஏன்னா இந்த வராகியம்மா உனக்கு துணையாக நான் இருப்பேன். உன்னை சிம்மாசனத்தில் அமர்த்தும் வரை நான் ஒருபோதுமே ஓயமாட்டேன் என் தங்கமே.
என்னை பார்த்த இந்த நொடியிலிருந்தே உன் வாழ்க்கையில இருக்கிற எல்லா துன்பங்களும் படிப்படியாக குறைஞ்சு இனி ஒவ்வொன்றாக நன்மைகள் நடக்கும். அதற்கான ஆரம்பமாக தான் இன்னும் 10 நிமிஷத்துல நீ விருப்பப்பட்ட ஒன்றை நடத்தி தரப்போறேன். வாழ்க்கைங்கிறது ஒரு விளையாட்டு போலதான். இப்போது நீ எடுக்கும் புள்ளியை வைத்து இனி எப்போதுமே வெற்றி தான் முடிவு செய்ய முடியாது. அல்லது நீ இழக்கக்கூடிய விஷயங்களை வச்சும் இனி எப்போதுமே தோல்விதானும் முடிவு செய்ய முடியாது. வெற்றி வந்தாலும் தோல்வி வந்தாலும், நல்லது நடந்தாலும் கெட்டது நடந்தாலும் நிதானம்தான் உனக்கு கடைசி வரைக்கும் தேவைப்படுது. நிதானத்தோடு நீ இருக்கிற வரைக்கும் நீ ஒருபோதுமே தோக்க மாட்டாய், வழி தவறியும் போக மாட்டாய் என் செல்லமே. நிச்சயமாக எல்லாத்தையுமே உன் வாழ்க்கையில நான் மாற்ற போறேன். உனக்கு யாரு மதிப்பும் மரியாதையும் கொடுக்குறாங்களோ அந்த இடத்துல நீ மௌனமாக இருக்க பழகு. அந்த மௌனமே காலப்போக்கில் உனக்கான வெற்றியை பெற்றுத்தரும். அது மட்டும் இல்லாம பிரச்சனைகள் உன் வாழ்க்கையில வராமல் தடுப்பதும் இந்த மௌனம்தான்றதை புரிஞ்சுக்கோ. நீ உறுதியாக இருந்தால் நிச்சயமாக ஜெயிப்ப. உனக்கு பக்க துணையாக இந்த வராகி அம்மா நானும் இருப்பேன். நீ ஏதாவது ஒரு சின்ன தவறு செஞ்சாலும் உடனே அதை பெருசாக பூதாகரமாக பேசி நீ தான் எல்லா தவறுக்கும் காரணம்னு சொல்கிறதுக்காக 1000 பேர் 1000 பொய்களை சுமந்துக்கிட்டு ஓடி வரலாம். ஆனால் அவங்க தவறானவங்கன்றதை அவங்க ஒருபோதும் தெரிஞ்சுக்கிறதே இல்லை. நீ யார் என்ன சொன்னாலும் கவலைப்படாமல் நிம்மதியாயிரு. நீ செய்த தவறையும் திருத்தி சரியாக்கி உன்னை சரியான பாதையில் நான் வழி நடத்துகிறேன். எல்லாமே நிச்சயம் சிறப்பாக சரியாக உன்னை வந்து சேரும். இனி ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கான நல்லதாகவே நடக்கத் தொடங்கும். எவ்வளவு சோதனை வந்தாலும் எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் இதுவும் கடந்து போயிருன்றதை மட்டும் மனசில் வச்சுக்கோ. ஏன்னா எல்லாத்தையுமே உனக்கு சரி செய்யவும் சந்தோஷத்தை தரவும் நான் இருக்கிறேன் அல்லவா? அதை விட்டுட்டு ஒரு விஷயம் தப்பாக நடந்தாலும் தவறாக நடந்தாலும் உடனே எதுக்காக வருத்தப்படுற, கோபப்படுற? கோபம்னா என்னன்னு தெரியுமா? யாரோ செய்கிற தவறுக்கு நீ உனக்கு கொடுத்துக்கிற தண்டனை. நீ செஞ்ச தவறுக்கே தண்டனை பெற தயாராக இல்லாத பிள்ளையானனே அடுத்தவர் செய்கிற தவறுக்கு உனக்கு ஏன் கோபம் எனும் தண்டனையை கொடுத்து கொள்ளணும்? பொறுமையாயிரு, மனசை அமைதியாக வச்சுக்கோ. யார் மனசையும் காயப்படுத்தாம எப்போதுமே சிரிக்கக்கூடிய உன்னுடைய நல்ல மனசும் குணமும் தான் மிக அழகான விஷயங்களாக இருக்கு. வாழ்க்கைங்கிறது ஒரு நதின்னு வச்சுப்போம். அந்த நதியில் பயணம் செல்ல வேண்டுமானால் உன் குடும்பத்தில் நீயும் உன்னுடைய துணையும் படகாகவும் துடுப்பாகவும் இருந்து ஒன்றா இணைஞ்சு செயல்பட்டா நீங்கள் நினைச்ச இடத்துக்கு போய் சேர முடியும். கணவனும் மனைவியும் விட்டு கொடுத்து அனுசரித்து அக்கறையோடு நடந்து கொள்ளும்போது படகுக்கு நிச்சயமாக போக வேண்டிய இடத்துக்கு போய் சேரும். அப்படி இல்லைன்னா அது நடு ஆற்றிலேயே கவிழ்ந்து போகுங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்பவுமே குடும்பம்னா விட்டு கொடுத்து ஒற்றுமையை அனுசரித்து போறதுன்ற ரகசியத்தை புரிஞ்சு நடந்துக்கோ என் செல்லமே.
தேவை உன்கிட்ட இருக்குன்னா உன்னை தேடி வந்து சொந்தம் கொண்டாடும் உறவுகளும் உன்னிடம் உறவாடும் நேரமும் அதிகரிக்கும். அவங்களோட தேவை குறைய குறைய அவங்க உன்னை தேடி வர்ற நேரமும் அவர்கள் உன்னிடம் வந்து பேசும் நேரமும் கூட குறைஞ்சு போகும். இறுதியில் அவங்க வேலையெல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உன்னை மறந்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. அப்படி தேவைக்காக உன்னை தேடி வரும் உறவுகள் யாராக இருந்தாலும் நீ அவர்களை கண்டுகொள்ளாதே என் தங்கமே. உன் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும்னா, நீ எப்பவுமே நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கணும்னா, உன்னை பற்றி எந்த ரகசியத்தையும் யாருக்கிட்டையும் சொல்லாதன்னு தான் நான் சொல்லுவேன். அப்படியே சொல்ல வேண்டிய கட்டாயம் வந்தாலும் நீ கூறக்கூடிய ரகசியத்தை அவர் பாதுகாப்பாரான்னு ஒரு முறைக்கு இருமுறை யோசிச்சுக்கோ. அவங்க எப்படிப்பட்டவங்கன்னு தெரியாம நீ ஏதாவது ஒரு ரகசியத்தை சொன்னீன்னா அவங்க அதை வேறு யாரிடமோ போய் நிச்சயமாக விவரித்து விவாதிப்பார்கள். உன்னை பத்தின ரகசியம் அடுத்தவங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு நினைக்கிற பிள்ளையாக நீ இருந்தா அதை ஒருபோதும் யாருக்கிட்டையும் சொல்லாத. ஒரு பேப்பரில் எழுதி கிழிச்சு போட்டுரு. அப்படி இல்லைன்னா இந்த வராகி அம்மா என்கிட்ட வந்து சொல்லு. உனக்காக ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து செய்கிற இந்த வராகி அம்மா நீ கண்ணீர் வடிக்கும்படி எந்த கஷ்டத்தையும் கொடுத்துட மாட்டேன். உனக்காக சிரிப்பவரை விட உனக்காக அழுகக்கூடிய, உனக்காக நல்லதை செய்யக்கூடிய நல்ல நபர்களை உன்னை நோக்கி அனுப்பி வைப்பேன் என் செல்லமே. எப்போவுமே என் வாழ்க்கை இப்படி கஷ்டமாகவே தான் இருக்குன்னு நினச்சி சோகமாகவும் இருக்காதே. அல்லது நல்லது ஏதாவது ஒரு சின்ன விஷயம் நடந்தாலும் அதிகமாக துள்ளி குதிச்சு ஆடாத. ஏன்னா சோகம் மட்டுமே வாழ்க்கையும் கிடையாது. எல்லா நாளும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் வசதியாகவும் கூட இருந்துட முடியாது. நேரம் மாற மாற, காலம் மாற மாற வாழ்க்கையில் எல்லாமே மாறித்தான் ஆகும். அன்புங்கிறது வயலில் நெல் போட்டா மாதிரி, நெல் போட்டால் அது முளைச்சி வரும். ஆனால் வம்புங்கிறது அந்த நெல் போட்ட வயலில் புல் போடுற மாதிரி. புல்லுங்கிறதுக்கு எதுவுமே போட தேவையில்லை, வம்பு தானாகவே வளர்ந்து வரும். அப்படி யாராவது உன்கிட்ட வம்பு இழுத்தாலும் உன்னுடைய அன்பை கொண்டு அதை மூடி மறைச்சு சரி செய்ய பழகு. தேவையில்லாமல் யாருக்கிட்டையும் நீ பிரச்சனைக்கு போவதோ சண்டையிடுவதோ வாக்குவாதம் செய்கிறதோ வேணாம் என் செல்லமே. இந்த உலகத்தில் எல்லாரும் நல்லவங்க தான். ஆனால் காலமும் சூழ்நிலையும் மாறும்போது அது யாரை எப்படி மாற்றும்னே சொல்ல முடியாது. ஏன்னா சூழ்நிலைக்கு மிகப்பெரிய சக்தி இருக்குது. அது நல்லவங்களை கெட்டவங்களா மாற்றும், கெட்டவங்களை கூட எப்போதாவது நல்லவர்களாகவும் மாற்றும். நல்ல பிள்ளையானனே கெட்ட வழியில் போயிடக்கூடாது, கெட்டவனாக மாறிடக்கூடாதுன்னா உன்னுடைய சூழ்நிலையை எப்போதுமே புரிஞ்சுக்கிட்டு அனுசரிச்சுக்கிட்டு அதை சரியான விதத்தில் இருக்கும்படி நீ பார்த்துக்கோ என் செல்லமே.
உன்னுடைய எதிர்காலம் நல்லா இருக்கணும்னு நீ நினச்சினா முடிஞ்சு போனதை நினச்சி வருத்தப்படாத. இனி வரப்போவது என்னவாக இருந்தாலும் தைரியமாக எதிர்கொள்ள தயாராக இரு. எப்போதும் நல்லதை பற்றி மட்டுமே சிந்தனை செய். நீ கண் விழித்திருக்கணுமே தவிர எதையும் நினச்சி கவலை கொள்ளக்கூடாது. எல்லா துன்பங்களையும் உடைத்தெறியும் திறமையும் ஆற்றலும் உன்கிட்ட இருக்குன்றதை உணர்ந்து செயல்படு. உன் மனசுல இருக்கிறது எல்லாத்தையும் நீ எல்லார்கிட்டையும் பேசுறியே தவிர அதை கேட்குறவங்க என்ன நினைப்பாங்க, நம்ம பேசுறதுக்கு இருக்கிற அந்த மனிதர் என்ன யோசிப்பார்னு கவலைப்படுறதே கிடையாது. யாரை பற்றி பேசினாலும் அது யாருக்கும் வலியையும் வேதனையும் கொடுக்கக்கூடாதுன்ற யோசனையோடு அடுத்தவர்களை பற்றி பேசு. முடிஞ்ச அளவுக்கு யாருடைய வாழ்க்கையும் பேசாமல் யாரை பற்றியும் பேசாமல் நீ உன் வாழ்க்கை உன் குடும்பம்னு உனக்கான வேலைகளை சுயமாக செய்யக்கூடிய ஆளாக இரு. சோதனைகள் வருதே நினச்சி கஷ்டப்படாத. சீக்கிரமே உனக்கான வெற்றிகள் மிக பெரிய அளவில் உன் வாழ்க்கையில் நடக்கும். எல்லாம் நல்லதாகவே மாறப்போகுது.